ஒருத்தர் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்றதுல தவறான தகவல்கள் கொடுத்திருக்காரு, போலியா டிடக்ஷன்ஸ் எல்லாம் Claim பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுக்காக ஒன்றரை லட்சம் ரூபாய் வரைக்கும் அவருக்கு ஃபைன் போட்டிருந்தாங்க. இதுக்கு அவர் கோர்ட்ல போய் அப்பீல் பண்ணி அந்த கேஸை ஜெயிக்கவும் செஞ்சுட்டாரு. இந்த கேஸ்ல என்ன நடந்தது, எப்படி ஃபேக் deduction Claim பண்ண ஒருத்தருக்கு கோர்ட்ல இந்த மாதிரி விதிவிலக்கு கொடுத்தாங்க, அவரோட பெனால்ட்டியை எப்படி கேன்சல் பண்ணாங்க அப்படிங்கறதெல்லாம் இந்த வீடியோல டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு நிதியாண்டு இந்த டைம்ல ஷிண்டே அப்படிங்கிறவரு பாட்டில் அப்படிங்கிற ஒரு Auditor மூலமா அவரோட இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸை ஃபைல் பண்றாரு. அவரோட ஆண்டு வருமானம் எட்டு லட்சம் ரூபாய் பக்கம் இருக்கு. ஆனா மிஸ்டர் பாட்டில் அவருக்கு இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணும்போது அவரோட ஆண்டு வருமானம் நாலு லட்சம் ரூபாய் அப்படிங்கிற மாதிரியும் காமிச்சு மீதி இருக்கிற நாலு லட்சம் ரூபாய்க்கு டிடக்ஷன்ஸ் எல்லாமே ஃபேக்கா அவர் பண்ணாத இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் பண்ண மாதிரி ஃபேக்கா Claim பண்ணியிருக்காரு. ஸோ இந்த விஷயம் நடந்ததுக்கு அப்புறமா மே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் ஷிண்டேக்கு இந்த மாதிரி அவரோட ஐடிஆர்ல நிறைய ஃபேக் கிளைம்ஸ்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ பாட்டில் தான் இதை செஞ்சாரு அப்படிங்கிறதுனால இவர் திருப்பியும் ரிவைஸ்டு ரிட்டர்ன்ஸ் இப்போ ஃபைல் பண்றாரு. அதாவது அவரோட உண்மையான சம்பளம் எட்டு லட்சம் ரூபாய் அப்படிங்கிறதையும் அவருக்கு நியாயமா என்னென்ன இடத்துல எல்லாம் டிடக்ஷன் வேணுமோ அது எல்லாத்தையும் Claim பண்ணி ஒரு ரிட்டர்ன்ஸ் வந்து ஃபைல் பண்றாரு. ஆனா income tax revised return file பண்றதுக்கான கால அவகாசம் அதுக்குள்ள முடிஞ்சிருது. அதனால அவரால் ரிவைஸ்டு ரிட்டர்ன்ஸையும் ஃபைல் பண்ண முடியல. அப்படி இருந்தும் கூட அவர் கட்ட வேண்டிய வருமான வரியும் அதுக்கான வட்டியும் சேர்ந்து அவர் டாக்ஸா பே பண்ணிடுறாரு. அதை தொடர்ந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபதுல income tax assessing officer income tax department கிட்டேருந்து கிடைச்ச தகவலின்படி மிஸ்டர் ஷிண்டே வந்து நிறைய ஃபேக் கிளைம்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அதை தொடர்ந்து செக்ஷன் ஒன் ஃபார்ட்டி எயிட்டின் படி மிஸ்டர் ஷிண்டேக்கு ஒரு நோட்டீஸும் அனுப்புறாங்க. அதாவது அவர் ஐடிஆர் ஃபைல் பண்ணும்போது முறைகேடுல ஈடுபட்டிருக்காரு, ஃபேக் டிடக்ஷன்லாம் Claim பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நோட்டீஸ் அனுப்புறாங்க. பிப்ரவரியில இந்த நோட்டீஸ் வருது. மார்ச்ல ஷிண்டே மறுபடியும் ஒரு ஐடிஆர் ஃபைல் பண்றாரு. அந்த ஐடிஆர்லயுமே அவரோட டாக்ஸபிள் இன்கம் எட்டு லட்சம் ரூபாய் அப்படிங்கறத அவர் காமிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவர் ஃபைல் பண்ண அந்த இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸை இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. ஆனாலும் கூட அவர் முன்னாடி ஃபேக்கா டிடக்ஷன்ஸ் Claim பண்ணாரு அப்படிங்கிறதுக்காக அவருக்கு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் பெனால்டி போட்டிருக்காங்க. இதை தொடர்ந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஷிண்டே என்ன பண்றாரு அப்படின்னா, என் மேல எந்த தப்பும் இல்ல, எனக்கு ஐடிஆர் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணி கொடுத்த Auditor தான் இந்த மாதிரி ஒரு மிஸ்இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாரு, எனக்கு ஃபேக்கான டிடக்ஷன்லாம் Claim பண்ணிட்டாரு, அப்படி இருந்தும் கூட நான் மறுபடியும் டேக்ஸ் பே பண்ணேன், அதுக்கான இன்ட்ரெஸ்ட்டும் நான் பே பண்ணிட்டேன், ஐடிஆர் ரிவைஸ்டு ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்றதுக்கான கால அவகாசம் முடிஞ்சதுனால தான் என்னால் அதை ஃபைல் பண்ண முடியல, அப்படி இருந்தும் கூட என் என் கையில நோட்டீஸ் வந்ததுக்கு அப்புறமா இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு எல்லா தகவல்களையும் தெரிவிச்சிட்டேன், என்னோட டாக்ஸபிள் இன்கம் என்ன, அதுல எங்கெல்லாம் எனக்கு டிடக்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிற எல்லா தகவலையும் கம்ப்ளீட்டா தெரிவிச்சிட்டேன். ஸோ எந்த விதத்திலையும் நான் டிபார்ட்மெண்ட்டை ஏமாத்தல அப்படிங்கிற மாதிரி ஒரு கோர்ட்ல போயிட்டு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காரு. இந்த கேஸை விசாரிச்ச பூனே நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சம்மந்தப்பட்ட இந்த ஷிண்டே அப்படிங்கிற நபர் மேல எந்த தவறும் இல்லை, ஏன்னா இவர் உடனே டாக்ஸும் அதுக்கான இன்ட்ரெஸ்டையும் உடனே பே பண்ணியிருக்காரு, ரிவைஸ்டு ரிட்டர்னையும் ஃபைல் பண்ணியிருக்காரு, நோட்டீஸுக்கும் ப்ராப்பரா ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காரு, எந்த விதத்திலையுமே இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டை அவர் ஏமாத்துறதுக்கோ இல்ல அலட்சியமா பதில் சொல்றதுக்கோ இல்ல. அப்படி இருக்கும் பட்சத்துல அவருக்கு விதிக்கப்பட்ட இந்த ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் ஃபைன் அப்படிங்கிறது தேவையில்லாத ஒண்ணுதான் அப்படிங்கிற மாதிரி நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் அவருக்கு ஐடிஆர் ஃபைல் பண்ணி கொடுத்த அந்த பாட்டேல் அப்படிங்கிற நபர் தான் இவர் இந்த மாதிரி கன்சல்டன்சி நிறுவனங்கள் நிறைய எம்ப்ளாயிஸை இப்படிதான் ஏமாத்துறாங்க, ஸோ அவங்க செஞ்ச தப்புனால இவங்களுக்கு நம்ம தண்டனை கொடுக்கறது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி பூனே நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.